Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்க எடுத்த வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 103ஆம் சங்கீதம். இந்த சங்கீதத்திலிருந்து ஒரு காரியத்தை மாத்திரம் நாம் இந்த நாளிலே தியானிக்கலாம். Praise the Lord. Hallelujah. சங்கீதங்களின் புஸ்தகம் 103ஆம் அதிகாரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. 1 முதல் 5 வரையுள்ள வசனங்களை வாசிக்க கேட்டோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். முழுவதுமாக வாசித்தால் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். அதனால் நீங்கள் வீடுகளிலே தியானிக்கும் பொழுது முழுவதுமாக வாசித்துக் கொள்ளுங்கள். நான் 1 முதல் 5 வரை உள்ள வசனங்களை வாசித்தேன். இது தாவீதின் சங்கீதம் என்று நமக்கு நன்றாக தெரியும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ இந்த தாவீது என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி என்று சொல்லும் பொழுது நாம் அங்கே பார்க்க முடியும், தாவீது தனக்குத்தானே தன்னுடைய எமோஷனோடு தன்னுடைய உணர்வுகளோடு பேசுகிறதை பார்க்க முடியும். டேவிட் ஸ்பீக்கிங் ஹிம்செல்ஃப், தனக்குத்தானே பேசுவதை குறித்து பார்க்க முடியும். என்ன சொல்கிறார்? என் ஆத்துமாவே, ஹல்லேலூயா, என் பிராணன், என் ஆத்துமா, என் இருதயமே, நீ என்ன செய், நீ கர்த்தரை ஸ்தோத்திரி, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. பரிசுத்த நாமம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டுடைய நாமம் எப்படிப்பட்டது? ஆண்டுடைய நாமம் அநேக நாமங்கள் ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடைய விசேஷித்த நாமங்கள் யாஹுவே, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஐ ஆம் that I ஆம், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்முடைய என்ன தேவைகளிலும் என்ன காரியங்களிலும் நமக்கு என்ன வேண்டுமோ அதன்படி ஆயிருக்கிறார். அதனால் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்க முடியும். ஐ ஆம் that I ஆம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த சங்கீதத்திலே நீ என்ன செய், அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறந்து போகாத. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறந்து போ. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. நீ கர்த்தரை தெரிந்து கொள், அவருடைய பரிசுத்த நாமத்தை தெரிந்து கொள், அவர் செய்த நன்மைகளை நீ என்ன செய்யாத, மறக்காதே என்று சொல்லுவதை குறித்து நாம் பார்க்க முடியும். இதிலிருந்து ஒரு பகுதியை நான் தியானிக்க விரும்புகிறேன். நாம் சேர்ந்து தியானிக்கலாம். பாருங்க, கர்த்தரை அறிகிற அறிவினால் நமக்கு என்ன பலன் உண்டாகும்? தாவீது தன்னுடைய ஆத்துமாவிற்கு, தன் இருதயத்திற்கு சொல்லுகிறார்.
கர்த்தர் என்ன செய்யணும்? அறி அப்படின்னா பரிசுத்த நாமத்தை ஸ்துதி. அவர் பரிசுத்தர், பரிசுத்த நாமத்தை ஸ்துதி. அவர் அநேக உபகாரங்கள், அநேக நன்மைகள் செய்கிறார். அதை நினைத்துக்கொள், அவரை அறி, அவரை அறிந்து கொள். அப்போ அவரை அறிகிற அறிவினால் நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்ன என்ன என்று நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். What is the benefit? What is the benefit? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். By knowing God. கர்த்தரை நாம் அறியும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்று நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். முதலாவதாக ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டு ஒரு கிறிஸ்தவ ஜீவிதம், ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிற தேவ பிள்ளை முதலாவதாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மை என்ன? ஆண்டவரை அறிந்ததினால், அறிகிறதுனால் முதலாவதாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மை என்ன என்று பார்க்கும் பொழுது 103ஆம் சங்கீதம் அதனுடைய மூன்றாம் வசனம், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், மன்னிப்பு, தெய்வீக மன்னிப்பு நமக்கு கிடைக்கிறது. தெய்வீக மன்னிப்பு நமக்கு கிடைக்கிறது. Divine forgiveness, மன்னிப்பு. அதைத்தான் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். 103ஆம் சங்கீதம் 10 முதல் 12 வரை உள்ள வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். 103ஆம் சங்கீதம் 10 முதல் 12 வரை உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக செய்யவில்லை. என்ன? பாவத்தின் சம்பளம் மரணம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாவத்திற்கு என்ன உண்டு? தண்டனை உண்டு, பனிஷ்மெண்ட் உண்டு. அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்திருந்தால் இன்றைக்கு நம்மில் அநேக பேர் என்ன, இந்த பூமியில் நாம் காணப்பட்டிருக்க மாட்டோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், வாழ்ந்திருக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? ஊசா என்கிற ஒருவனை தெரியும் அல்லவா? என்ன செஞ்சார்? உடன்படிக்கை பெட்டகம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், உடன்படிக்கை பெட்டியை என்ன செஞ்சார்? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், அது வீழும் பொழுது, விழப்போகும் பொழுது அதை தடுத்து நிறுத்தின காரணத்திற்காக ஆண்டவர் என்ன செஞ்சார்? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், அழித்து போட்டதை பார்க்க முடியும். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். என்ன நியாயம் இருக்கிறது என்று கேட்கலாம். அது வேறொரு சப்ஜெக்ட், வேறொரு படிப்பினை. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தையை ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் என்ன செய்யலை, கீழ்ப்படியாமல் அதை தொட்டதன் நிமித்தம் அடிக்கப்பட்டான். அப்போ அப்படிப்பட்டா இருக்கும்போது அந்த பழைய ஏற்பாட்டின் காலத்துல, நியாயப்பிரமாண காலத்துல இருந்தது போல நாம் இப்பொழுது ஆயிருப்போம் என்றால், நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக கர்த்தர் நமக்கு செய்திருப்பார் என்றால் இந்த பூமியில் என்ன செய்ய மாட்டோம், இருந்திருக்க மாட்டோம். அதைத்தான் நாம் தியானிக்கிறோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமல் இருக்கிறார். பாவம், அக்கிரமம், அதை நாம் திரும்ப பார்ப்போம். அடுத்தது, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை உயர்ந்ததாய் இருக்கிறது. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பூமி வானம், பூமி வானம், பூமிக்கு வானம் எவ்வளவு ஆகாசம் அல்லது பரலோகம் அல்ல பூமி, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், சொர்க்கம், பரலோகம். அப்ப வானம், பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அவ்வளவு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் கிருபை, கர்த்தருடைய கிருபை உயர்ந்திருக்கிறது என்று சொல்கிறார். யாருக்கு? அவருக்கு பயப்படுகிற தேவ பிள்ளைகளுக்கு, அவருக்கு பயப்படுகிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய கிருபை அவ்வளவு உயர்ந்திருக்கிறது. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இவ்வளவு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அருமையான, இவ்வளவு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் நேசிக்கக்கூடிய, இவ்வளவு சமீபமான தெய்வத்தை ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் நாம் அல்லாது வேறு யார் பெற்றிருப்பது? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நாம் அல்லாது வேறு யார் பெற்றிருப்பது? வானத்திற்கு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் பூமிக்கும் எவ்வளவு உயரம் இருக்கிறதோ அவ்வளவு உயரம் நம்முடைய கர்த்தருடைய கிருபை அவருக்கு பயந்தவர்களுக்கு காணப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். 12ஆம் வசனம், மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். He removed our sin. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். From east to west. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். மலையாளத்துல உதயத்திற்கும் அஸ்தமனத்திற்கும். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஓ ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாருங்க, சூரியன் உதிக்கிற இடத்திலிருந்து சூரியன் அஸ்தமிக்கிறது. அதாவது ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், சன்ரைஸ் அண்ட் சன்செட். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். கிழக்கிலிருந்து சூரியன் உதிக்கிறது, மேற்கே அஸ்தமனமாகிறது. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்ப மறைகிறது. அப்ப மேற்கே என்ன செய்கிறது? மறைந்து போகிறது. இங்கே உதிக்கிறது, அங்கே மறைகிறது. இப்ப ஈஸ்டுக்கும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் வெஸ்டுக்கும் எவ்வளவு தூரம் இருக்குன்னு யாராவது அளக்க முடியுமா? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். யாராலும் அளக்க முடியாது. அவ்வளவு அளவிட முடியாத அளவிற்கு தூரம் ஆக்கினார், நம்மை விட்டு விலக்கினார், தூரமாக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நம்மை விட்டு விலக்கி இருக்கிறார் கர்த்தர். ஹல்லேலூயா. எவ்வளவு மகிமையான வார்த்தை, எவ்வளவு மகிமையான கர்த்தர். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் யாராலும் அளக்க முடியாது. அதனால்தான் யாராலும் திருப்பி சேர்க்க முடியாது. அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? நம்முடைய பாவங்களை, நம்முடைய அக்கிரமங்களை நம்மை விட்டு விலக்கி இருக்கிறார். நம்முடைய அக்கிரமங்களை நம்மை விட்டு விலக்கி இருக்கிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அவருடைய கிருபை வானத்திற்கும் பூமி எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அவ்வளவு உயர்ந்திருக்கிறது அவருடைய கிருபை. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அடுத்தது பாருங்க, இந்த 10 முதல் 12 வரை உள்ள வசனங்களை இங்கிலீஷ்ல வாசிக்கும் பொழுது பாவத்தை குறித்து மூன்று விதமாக, தமிழ்லையும் அப்படிதான் மாத்தி தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்ல எப்படி கொடுத்தாங்க? பாவம், அக்கிரமம், மீறுதல் அப்படி கொடுத்துருக்காங்க. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாவம், அக்கிரமம், மீறுதல். இதை இங்கிலீஷ்ல நம்ம பார்த்தோம்னா பாவம் என்பதற்கு சின், எஸ் சின். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பொதுவாக பாவத்தை பாவம் என்று சொல்லுவோம்ல, அப்ப சின். அடுத்தது அக்கிரமம். அக்கிரமம் என்பதற்கு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் இனிக்விட்டிஸ் என்று இங்கிலீஷ்ல பேர். இனிக்விட்டிஸ் என்று இங்கிலீஷ்ல பேர். அப்ப முதல் மூன்று வார்த்தைகள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று சின், ரெண்டு இனிக்விட்டிஸ், மூன்றாவது உன்னுடைய மீறுதல்கள். மீறுதல்கள்னா டிரான்ஸ்கிரிஷன்ஸ். ஹல்லேலூயா, டிரான்ஸ்கிரிஷன்ஸ். அப்போ சின் பாவம், இனிக்விட்டிஸ் அக்கிரமம், டிரான்ஸ்கிரெஷன்ஸ் மீறுதல்கள். மூன்று வார்த்தைகளை குறித்து நாம் தியானித்தோம். சரியா? இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை நாம் படிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இவைகளை, இந்த அக்கிரமங்களை, இந்த என்னது ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், இந்த பாவங்களை, இந்த மீறுதல்களை ஆண்டவர் என்ன செஞ்சார்? கிழக்குக்கும் மேற்குக்கும் தூரமாக்கினார். அதான் அவருடைய கிருபை, அதான் அவருடைய கிருபை. அவ்வளவு பெரிய உயர்ந்த கிருபை வேற யாருக்கும் கிடைக்காது. தேவ பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற பாக்கியம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவ்வளவு பெரிய கிருபை நமக்கு கர்த்தர் பாராட்டி இருக்கிறார், அவர் பகிர்ந்து கொடுத்திருக்கிறார். மூன்று வார்த்தைகளை குறித்து நாம் பேசினோம். சின், இனிக்விட்டிஸ், டிரான்ஸ்கிரெஷன். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் நம்மிடத்தில் இங்கிலீஷ்ல removed from us, removed from me, என்னிடத்திலிருந்து அவர் விலக்கினார். அவரை அறிகிற அறிவினால், அவரை அறியும் பொழுது அவரை ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் இன்னும் கூடுதல், இன்னும் உம்மை கிட்டி சேரணும்னு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் நம்முடைய ஃபாதர் பாடினாங்கல்ல, அதே மாதிரி நாம் அவரை அடுத்து அறியும் பொழுது, அவரை அறிந்து கொள்ளும் பொழுது இந்த மாதிரி காரியங்கள் சம்பவிக்கிறது. நம்முடைய பாவங்கள் என்ன செய்யப்படுகிறது? மன்னிக்கப்படுகிறது. நம்மை விட்டு தூரமாக்குகிறார், விலக்குகிறார். இனிக்விட்டிஸ் என்றால் பாவத்திற்கு நேராக நம்மை இழுத்து கொண்டு போகிற நம்முடைய உணர்வுகள், ஹல்லேலூயா ஸ்தோத்திர சிந்தனைகள், இருதயத்தில் தோன்றுகிற ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் பாவ சிந்தனைகள், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் மைண்ட்ல தோன்றுகிற பாவ சிந்தனைகள், அந்த பாவத்திற்கு நேராக நம்மை இழுத்து கொண்டு போக உந்துகிற அந்த ஒரு சக்தி இருக்கிறது இல்ல, சக்தி இல்லை, அதை எப்படி சொல்லலாம் என்றால் நம்முடைய உள்ளான இச்சை, உள்ளான ஆசைகள், அந்த ஹல்லேலூயா ஸ்தோத்திர இருதயத்தின் நினைவுகள், இவைகள் தான் என்ன சொல்லப்படுகிறது? இனிக்விட்டிஸ் என்று சொல்லப்படுறது. அப்ப இன்வர்ட் மோட்டிவேஷன், இன்வர்ட் மோட்டிவேஷன். இனிக்விட்டிஸ்னா இன்வர்ட் மோட்டிவேஷன், உள்ளான காரியத்தில் நம்ம ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்போம், ஆனால் செய்யவில்லை, இன்னும் செய்யலை. அப்ப செய்யாம இருக்கும்போது அதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம் இல்ல, ஒரு பாவத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம் இல்ல, கொஞ்சம் பணத்தை திருட வேண்டும் என்று நினைக்கிறோம் இல்ல, அந்த நினைவுகள் தான் என்னது? இனிக்விட்டிஸ். அப்போ டிரான்ஸ்கிரிஷனா என்ன? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். மீறுதல்களா என்ன? மீறுதல்னா ஒரு பார்டர் லைனை எடுத்துக்கோங்க. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இந்த பக்கத்துல நம்ம இனிக்விட்டிஸ், நம்முடைய சிந்தனையோடு நிற்கிறோம், இந்த பணத்தை எப்படியாவது எடுக்க வேண்டும் என்று இந்த பார்டர் லைனை கிராஸ் பண்ணி அதை எடுத்துட்டோம்னா மீறுதல்கள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், மீறுதல். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அந்த பாவத்துல என்ன செஞ்சிட்டோம்? மீறிட்டோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அந்த லா, அந்த கர்த்தருடைய லா, அந்த சட்டத்தை ஆண்டு நம்முடைய மனசாட்சி என்ன செஞ்சிட்டோம்? மீறிட்டோம். அதுதான் மீறுதல், பாவம். அப்போ மூன்று விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்தை பாவம் என்று, பாவத்தின் சம்பளம் மரணம், சின் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யூனிக்கிட்டிஸ், இன்வர்டு மோட்டிவேஷன், உள்ளான மனதிலிருந்து எழும்புகிற பாவம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாருங்க, நம்முடைய புதிய ஏற்பாட்டில் கூட மலைப்பிரசங்கத்தில் இயேசுவானவர் பிரசங்கிக்கும் பொழுது சொல்லுவார், மோசே நியாயப்பிரமாணத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என்ன எழுதப்பட்டிருக்கிறது? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்போ ஆனா இயேசு சொல்லுவார், ஒரு ஸ்திரியை இச்சையோடு நீ நினைத்தால் கூட அது விபச்சாரமாக கருதப்படுகிறது என்று. அப்போ அதுதான் இனிக்விட்டிஸ். நம்ம நினைப்பது, நம்முடைய பணத்தை மோஷ்டிக்க வேண்டும், திருட வேண்டும் என்று நினைப்பது, அதான் இனிக்விட்டிஸ். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இந்த பாவத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பது அதான். ஆனால் செய்து விடுவது, சரீரப்பிரகாரமாக அதை கைகளினால் எடுப்பது, சரீரப்பிரகாரமான பாவங்கள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். சரீரப்பிரகாரமாக அந்த பாவத்தை நாம் செய்வது, அதாவது அந்த ஒர்க்கை நம்ம செய்து முடிப்பது எனது ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் டிரான்ஸ்கிரிஷன்ஸ், அதான் மீறுதல்கள். இவை எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நம்மை விட்டு விலக்கினார், நம்மை விட்டு விலக்கினார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இதற்காக அவர் என்ன விலை கொடுத்தார் என்று நாம் பார்க்க வேண்டும் என்றால், சங்கீதங்களின் புஸ்தகம், சாரி, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் அதனுடைய 5ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 53:5. நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நம்முடைய மீறுதல்கள், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், சரீர பிரகாரமான நம்முடைய மீறுதல்கள், அந்த பாவம் செய்ததற்காக அவர் என்ன செஞ்சார்? வெளிக்காயம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அவர் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் என்ன செஞ்சார்? நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார். அந்த காயம் எங்கே குறிக்கப்படுகிறது? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். வெளிப்புறமான அவருடைய சரீரத்தில் ஏற்பட்ட காயங்களை குறிக்கிறது. அப்படித்தான் இங்கிலீஷ் பைபிளில் நம்ம வாசிக்கும் பொழுது அவருடைய பொருள் அதைத்தான் மீன் பண்ணுகிறது. அவர் காயப்பட்டார். எங்கே காயப்பட்டார்? வெளிப்புறமான காயங்களை பட்டார். எதற்காக பட்டார்? நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம். நம்முடைய மீறுதல்கள், நாம் செய்த பாவத்தின் நிமித்தம் அவர் என்ன செஞ்சார்? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், காயப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அக்கிரமம் இந்த இடத்துல தான் என்னது இனிக்விட்டிஸ் வருது. நம்முடைய உள்ளான சிந்தையினால, மனதினால, இருதயத்தினால பாவம் செஞ்சல, அந்த பாவத்திற்காக இயேசுவானவர் குரூஷில் சிலுவையில என்ன செஞ்சார்? தகர்க்கப்பட்டார். எப்படி தகர்க்கப்பட்டார்? அவருடைய இருதயம், அவருடைய உள்ளான இருதயம் தகர்ந்து போனது, உடைந்து போனது, உடைக்கப்பட்டார், மிகுந்த உடைக்கப்பட்டார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். எதற்காக? நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஹல்லேலூயா நம்முடைய பாவங்களுடைய தண்டனை அவர் மேல் வந்தது. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண நம்முடைய பாவங்களுக்கான தண்டனை அவர் மேல் சுமத்தப்பட்டது, அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம், அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்போ ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், அவர் நம்முடைய பாவங்களை ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் நீக்குவதற்காக எப்படி சிலுவையிலே அடிக்கப்பட்டார், எப்படி சிலுவையிலே அடிக்கப்பட்டார் என்று நாம பார்த்தோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம், 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறார். அவருக்கு கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் பரிசுத்த தேவன் அல்லவா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எப்படி பரிசுத்த தேவன், சாவாமை உள்ளவர், எட்டர்னல் காட். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எட்டர்னல் காட். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதான் நித்திய தேவன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதான் நித்திய ஜீவனை தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். அதான் நித்திய எட்டர்னல் காட், சாவாமை உள்ளவர், அவருக்கு மரணம் இல்லை. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். பாருங்க, முட்செடி முன் தோன்றிய பொழுது, மோசேக்கு முட்செடி முன் கர்த்தர் தோன்றின பொழுது என்ன சம்பவித்தது? அவன் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அதை பார்க்க முடியாதபடிக்கு கண்களை மூடி போட்டதை பார்க்க முடியும், கண்களை மூடினதை பார்க்க முடியும். அதே மாதிரி சீனாய் மலையின் மேல் நியாயப்பிரமாணத்தை கொடுக்கும் பொழுது கர்த்தர் அங்கே சீனாய் மலையில் அந்த கொடுமுடியில் இறங்கினார். இறங்கும் பொழுது அக்கினி ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் முற்றிலுமாக அந்த மலையை சூழ்ந்து கொண்டது என்பதை நாம் பார்க்க முடியும். ஒருவரும் அவருக்கு முன்பதாக நிற்க முடியவில்லை. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷத்துல பாருங்க, யோவான் அப்போஸ்தலன் பாருங்க, யோவான் அப்போஸ்தலன் சுவிசேஷ நிமித்தம் கட்டப்பட்டவராக பத்மோஸ் என்கிற தீவிலைக்கு போகும் பொழுது அங்கே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அவருக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தும் பொழுது ஆண்டவரை பார்க்கிறார். அவருடைய அந்த தேசத்தை பார்க்கும் பொழுது என்ன, எப்படி ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் மரித்தவனை போல அவர் கால் கீழில் விழுந்தார் என்று நம்ம அங்கே பார்க்க முடியும். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அவருடைய ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அவருடைய பிரகாசத்திற்கு முன்பதாக, அவருடைய பரிசுத்தத்திற்கு முன்பதாக யாரும் என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. நான் அத்தமானேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். இவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி நான் அத்தமானேன் என்று சொல்வதை பார்க்க முடியும். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட பரிசுத்த தேவன் நம்மை ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் நம்மோடு கூட வசிக்க விரும்புகிறார். அப்ப நம்மளை என்ன செய்ய வேண்டாம்? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நாம் பாவத்தில் ஆயிருக்கும் பொழுது அவர் நம்மோடு கூட வசிக்க இயலாது. அதனால அவர் சிலுவையிலே பலியானார். இந்த சிலுவையிலே பலியான காரியத்தை அவர் எப்படி எடுக்கிறார் பாருங்க. நம்ம ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அதனுடைய 43ஆம் அதிகாரம் 43ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது 43:25 நாம் வாசிக்கிறேன் கேளுங்க. நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். நானே நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே, எனக்கு உன்னோடு கூட சேரணும், உன் கூட என்னால் எனக்கு வசிக்கணும், அதற்காக எனக்காக நான் என்ன செஞ்சேன், உன் மீறுதல்களை குலைத்து போடுகிறேன், உன் மீறுதல்களை குலைத்து போடுகிறேன். I will not remember more, I will not remember more. அவர் ஒரு சாய்ஸ் எடுக்கிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அவரால் முடியும். நம்மளை தண்டிக்க வேண்டும் என்று அவர் நினைத்தால் அவர் தண்டிக்க முடியும். அவர் நம்மை அழித்து போட வேண்டும் என்று நினைத்தால் அவர் நம்மை அழித்து போட முடியும். அவர் கொன்று போட வேண்டும் என்று நினைத்தால் அவர் கொன்று போட முடியும். அவர் மன்னிக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் மன்னிக்க முடியும். அப்ப நிறைய சாய்ஸ் ஆண்டவருக்கு இருக்கிறது. ஏன்னா அவர் தான் சிருஷ்டி கர்த்தாவு. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அவர் தான் சிருஷ்டி கர்த்தர். அவரால் உருவாக்கப்பட்ட மண்பாண்டங்கள் தான் நாம. அப்ப நம்மை என்னவென்று நம்ம அந்த சங்கீதம் 103 கீழே வாசிக்கும் பொழுது, நீங்கள் மண் என்று நான் அறிகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் மண் என்று நான் அறிகிறேன் என்று சொல்கிறார். அப்போ அவர் நம்ம மண் என்று அறிகிறோம். அதனால அவருக்கு சாய்ஸ் இருக்கு, எப்படி நம்மளை உடைத்து போடுவதற்கும், நம்மை திரும்ப கட்டுவதற்கும், நமக்கு மன்னிப்பு தருவதற்கு, பாவங்களை விலக்குவதற்கும், எல்லாவற்றிற்கும் அவருக்கு என்னது இருக்கிறது? அதிகாரம் இருக்கிறது. அவர் சிருஷ்டி கர்த்தர். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆனால் அவர் இங்கே ஒரு சாய்ஸ் எடுக்கிறார். நான் உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன், நான் என்ன செய்ய மாட்டேன், நினைக்க மாட்டேன் என்று சொல்லுவதை பார்க்க முடியும். நினைக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நம்மை விட்டு விலக்கி போடுகிறார். எனக்காக, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், நமக்காக அல்ல, அவருக்காக நம்முடைய பாவங்களை என்ன செய்கிறார்? அல்ல நம்மை விட்டு விலக்குகிறார். அதை மட்டுமல்ல, நினைக்கவும் மாட்டேன் என்று சொல்லுவதை பார்க்க முடியும். நினைக்கவும் மாட்டேன் என்று சொல்லுவதை குறித்து நாம் பார்க்க முடியும். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்போ நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்குகிறார். நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்குகிறார். நம்ம என்ன செய்கிறார்? நம்முடைய பாவங்களை அவர் நினைப்பதும் இல்லை. நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். அல்ல ஸ்தோத்திரம். இதற்காக நாம் என்ன செய்ய வேண்டாம்? எந்த மலைக்கும் போக வேண்டாம். அல்ல ஸ்தோத்திரம். எந்த புண்ணிய தேவாலயத்திற்கும் போக வேண்டாம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இதற்காக நாம் எந்த ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் மணி மண்டபமும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் என்ன செய்ய வேண்டாம், கட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய மணி வாங்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செய்ய வேண்டும்? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இந்த கர்த்தரை நாம் அறிந்து கொண்டால் போதும். இந்த தேவனை நாம் அறிந்து கொண்டால் போதும். By knowing God you will be free from the sin. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். You will be free from the iniquities. You will be free from the transgressions. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். உங்கள் பாவங்கள், உங்கள் அக்கிரமங்கள், உங்கள் மீறுதல்களுக்கு நீங்கள் விடுதலை ஆகிறீர்கள். எப்படி என்றால் கர்த்தரை அறிகிற அறிவினால். கர்த்தரை அறிகிற அறிவினால். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாருங்க, ஒரு எக்ஸாம்பிளை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். ராகாப் என்கிற ஒரு ஸ்திரியை குறித்து நாம் பார்க்கிறோம். யோசுவாவின் புஸ்தகத்தில் நம்ம பார்க்க முடியும். ராகாப் என்கிற ஸ்திரியை குறித்து பார்க்க முடியும். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அவள் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் வேசி என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த புஸ்தகத்தில் வேசி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்திரீ ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் என்ன நடந்தது? அந்த ஸ்திரீ ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் யோசுவா இரண்டு வேவுக்காரர்களை அந்த தேசத்தில் அனுப்புகிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். யோர்தானை கடக்கும் முன்பதாக நடக்கிற சம்பவம். யோசுவா அங்க ரெண்டு வேவுக்காரர்களை அந்த தேசத்தில் அனுப்புகிறார். எரிகோவில் இந்த ஸ்திரீயானவள் எரிகோவில் குடியிருக்கிறார். அங்கே இந்த ரெண்டு வேவுக்காரர்களை அனுப்பும் பொழுது இந்த ரெண்டு வேவுக்காரர்களையும் ஏற்றுக்கொண்டு அது அவள் பாதுகாக்கிறாள். அவள் என்ன செய்கிறார்? பாதுகாக்கிறாள். ராஜா இதை குறித்து அறிகிறார். ராஜா ஆட்களை அனுப்பி விசாரிக்கும் பொழுது அவள் காப்பாற்றுகிறதை குறித்து பார்க்க முடியும். காப்பாற்றுகிறதை குறித்து பார்க்க முடியும். இப்போ இவள் காப்பாற்றினதால், இவள் எதற்காக காப்பாற்றினாள்? இதே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், இதே ராகாப், இதே வேசி என்கிற பெயர் கொண்ட இந்த ராகாபை குறித்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறை வாசிக்கும் பொழுது அங்கே போவாசனுடைய தாயாக ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் சல்மோன், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ராகாப் என்கிறவர்களுக்கு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் என்கிறவர்கள் பெற்றெடுத்ததான் யாரு? போவாஸ். ரூத், இந்த போவாஸ் யாரு? ரூத்தை மணந்து கொண்டவன். ரூத்தினுடைய ஹஸ்பண்டுக்கு, ரூத்தினுடைய மாமியாராக இந்த ராகாப் வருவதை குறித்து பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாற்றில் பெயர் கொண்டிருக்கிறார் இந்த ஸ்திரீ. அடுத்ததாக நாம் 11ஆம் எபிரேயருக்கு எழுதின நிரூபம் 11ஆம் அதிகாரம், எபிரேயருக்கு எழுதின நிரூபம் 11ஆம் அதிகாரத்தில் நாம் ஒரு அங்கே பார்க்கும் பொழுது விசுவாச வீரர்களுடைய ஒரு பட்டியல் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலும் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் இந்த ராகாப் என்கிற ஸ்திரீ வருகிறாள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்போ சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு ஸ்திரீ ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் வருவதற்கான காரணம் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாற்றில் காணப்படுகிறாள். விசுவாச வீரர்களின் பட்டியலில் அவளுடைய பேர் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆனால் அவளுடைய ஸ்திரீயுடைய நாம் என்ன சொன்னோம்? ராகாப் என்கிற வேசியினுடைய வீட்டில் என்று. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்ப அவள் ஒரு விபச்சார ஸ்திரீ என்று நாம் அங்கே பார்க்க முடியும். இந்த விபச்சார ஸ்திரீக்கு இவ்வளவு பெரிய நன்மைகள், இவ்வளவு பெரிய உயர்வு, இவ்வளவு சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அவள் ஆசீர்வதிக்கப்பட காரணம் என்ன என்று பார்த்தால் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் யோசுவாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் இந்த வேவுக்காரர்களிடத்துல இந்த ஸ்திரீ பேசுகிறாள், ராகாப் பேசுகிறாள். கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும் உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அதாவது உங்களுடைய தேவனுடைய வல்லமையை குறித்தும் உங்கள் தேவன் உங்களுக்கு செய்த அற்புதங்களை குறித்தும் நீங்கள் வழிநடத்தப்பட்ட விதங்களை குறித்தும் நீங்கள் யாவரையும் யுத்தத்தில் தோற்கடித்து முன்னேறி செல்கிறீர்கள். இஸ்ரவேலரின் கர்த்தரே மெய்யான கர்த்தர், இஸ்ரவேலரின் தேவனே மெய்யான தேவன் என்பதை நான் அறிவேன். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இந்த கர்த்தரை, இந்த கர்த்தருடைய வல்லமையை, இந்த கர்த்தருடைய அற்புதங்களை, அதிசயங்களை அறிந்த அந்த ராகாப்பிற்கு கிடைத்த உயர்வு, அந்த ராகாபினுடைய ஐடென்டிட்டி மாற்றப்படுகிறது. விபச்சாரி என்கிற ஸ்திரீ ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இப்பொழுது ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், போவாசுனுடைய அம்மா, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், போவாசுனுடைய அம்மா இந்த ரூத்தினுடைய மாமியார் இயேசு கிறிஸ்துவின் வம்ச வழியில், வம்ச வரலாற்றில் இடம்பெறுகிறதை குறித்து பார்க்க முடியும். அவருடைய சாயல் மாற்றப்படுகிறது, அவருடைய ஐடென்டிட்டி மாற்றப்படுகிறது. பாருங்க, எபிரேயருக்கு எழுதின நிரூபத்தில் இதே ஸ்திரியை விசுவாச வீரர்களின் பட்டியலில் காணப்படுகிறது. விசுவாசத்தினாலே ராகாப். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். பாருங்க, எவ்வளவு பெரிய மேன்மையான ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் உயர்வான இடத்தை இந்த ராகாப் பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்று. அப்போ ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஒருவன் கிறிஸ்துவிலானால் அவருடைய அவன் எப்படி இருக்கிறான்? புதிய சிருஷ்டியாகிறான். பழையன எல்லாம் என்ன செஞ்ச ஓய்ந்து போன. அப்படின்னா ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், ஒருவன் கிறிஸ்துவிலானால் அவருடைய பழைய வாழ்க்கை சாயல் மாற்றப்படுகிறது. அந்த சாயலெல்லாம் இல்லாம புதிய ஒரு சாயல் கொடுக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை தரிக்கப்படுகிறார்கள். அப்போ ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், இயேசுவை அல்லது கர்த்தரை அறிகிற அறிவினால் நமக்கு உண்டாகிற முதல் நன்மை என்னது? தெய்வீக மன்னிப்பு. மன்னிப்பதோடு மட்டுமல்ல, அந்த மன்னிப்பிலிருந்து நாம் பழைய அந்த நிலைமையிலிருந்து மாற்றப்பட்டு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் புதிய ஒரு மேன்மையான உயர்வான இடத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த முதல் பாகம் ஆண்டவரை அறிகிற அறிவினால், by knowing God what benefit, தெய்வீக ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் மன்னிப்பு, Divine forgiveness. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தை கேட்ட ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே உம்முடைய கரத்திலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா ஸ்தோத்திரம். அவர்கள் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் நாங்கள் பெற்றுக்கொண்ட Divine forgiveness, தெய்வீக மன்னிப்பை அவர்களும் பெற்றுக்கொண்டு இந்த தேவனை அறிகிற அறிவில் நாளுக்கு நாள் வளர்ந்து வர கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. இந்த வசனங்கள், இந்த வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையை பலப்படுத்தட்டும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் சந்திக்கிற எதிர்கொள்கிற பிரச்சனைகளில் அவர்களுக்கு ஒரு ஹல்லேலூயா ஸ்தோத்திர பக்கபலமாக இருக்கட்டும். ஆண்டவர் தாமே அவர்களோடு கூட இருந்து பாதுகாப்பீராக, வழிநடத்துவீராக, தேவைகளை சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன், ஆமேன்.